கரூரில் விஜய் நடத்திய பரப்புரையில் வந்து கிட்டத்தட்ட 32 பேர் 33 பேர் வரைக்கும் இறந்து போயிருக்கிறாங்க. 6 குழந்தைகள். இதை கேள்விப்படும் போது நமக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. அந்த இறந்த அந்த உறவினர்களின் குடும்பங்களுக்கு நமது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு நடிகனை பார்ப்பதற்காக எதற்காக பிள்ளை குட்டிகள்லாம் எதுக்கு கூப்பிட்டு வரீங்க? பெண்களை ஏன் கூப்பிட்டு வரீங்க? ஒரு மருத்துவர் வந்து அப்படியே அவர் ஒரு பெண்ணை தூக்கி மேலே போடுறாரு. யாருங்க அது கேட்டு, ஏன் ஒய்ஃப் தாங்க, எவ்வளோ சொன்னேன் கேட்க மாட்டேன்ட்டா, போக வேணான்னு சொன்னேன், இப்போ வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு. அதே மாதிரி எத்தனையோ பேர் சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் எதுக்கு நீங்கள் கொண்டு வரீங்க, நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு அப்படி என்ன கூத்தாடிகளை பார்க்கணுன்னு அப்படின்னா உயிர் தான் நமக்கு முக்கியம். உயிரை விடவா நமக்கு இந்த கூத்தாடிகள் முக்கியம்? ரெண்டாவது, விஜய் வந்து இவ்வளோ கூட்டங்கள் அதிகமாக வருதுங்கிறப்போ ஒரு பெரிய மாநாடு மாதிரி போட்டு நடத்தி அங்கே வந்து உங்களுடைய மாசை காமிக்கலாமே. ரெண்டாவது, இவர் வந்து என்ன பண்ணுறாருனாக்க ஒவ்வொரு தடவையும் லேட்டாக வர்றது. 5 மணிக்கு வரேன்டாக்க இவர் வர்றது 9 மணிக்கு தான் வருவார். அந்த அளவுக்கு மக்களை வந்து வெயிட் பண்ணி அப்போ தான் வந்து அவருக்கு ஒரு மாசு கிடைக்குமா, அவருடைய கெத்து உயருங்கிறது ஒரு நம்பிக்கை. இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அப்படி தான் பண்ணுவார். நான் சின்ன பிள்ளையா ஸ்கூலில் பாபநாசத்தில் படிக்கும்போது இதே மாதிரி தான் 9 மணிக்கு வரேன்னு சொல்லுவார். அதாவது 6 மணிக்கு வரேன்னு சொல்லுவார். அவர் வந்தது 9 மணிக்கு தான் வருவார். அது வரைக்கும் இங்கே மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்போ பொம்பளைங்களும் பிள்ளைங்களும் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களும் வந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அதெல்லாம் நான் வந்து நேரிலே கண்ணால் பார்த்தது. அதெல்லாம் அந்த எம்ஜிஆருடைய பாணியை அப்படியே ஒரு ஃபாலோ பண்ணுறாரு. அதனால தான் இந்த பிரச்சனைகள் வந்தது. அவள் வந்துட்டு அந்த டயத்தில் இந்த பாருங்கள், வந்துட்டு அந்த டயத்தில் போயிருந்தாக்க இந்த கூட்டங்கள்லாம் இவ்வளோ நெரிசல் வந்திருக்குமா இங்கே? அது பாருங்கள், எல்லாம் வந்து இவர்கள் பண்ணுற அந்த கூத்தினால இந்த இவ்வளோ பெரிய கூட்டத்தில் அந்த பாருங்கள் எல்லாம் மிதிச்சுக்கிட்டு எல்லாம் போகிறாங்க. என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. யார் வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியும்? 2000 3000 பேர் ஒரு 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 இடத்துல வந்து குழுவி அப்படியே ஒருத்தங்க மேலே ஒருத்தங்க மிதிச்சுக்கிட்டு போனாங்கனாக்க அந்த மூச்சு திணறலில் தானே இறந்து போகிறது. அங்கே போலீஸு வந்து எவ்வளோ தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்? ஒரு அளவு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கு மேலே இத்தனை பேரை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? ஏன் அப்படி என்ன வெறிங்கிற அவனை போய் பார்க்கணும். அவன் என்ன ஒரு சினிமா கூத்தாடி தானே. எத்தனையோ கூத்தாடிகளில் இது விஜய் ஒரு கூத்தாடி, அவ்வளோதானே முடிஞ்சு போச்சு. இதுக்கே இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு உயிரை பணையம் வச்சு ஏன் நீங்கள் வந்து இது மாதிரி மீட்டிங்க்கெலாம் வரீங்க? அங்கே பாருங்கள், எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க பார்க்கும்போதே நமக்கே அழுக வருதே. அந்த குடும்பத்தோட பிரிஞ்சவங்களுடைய அவர்களுக்கு எவ்வளோ வலி இருக்கும். இந்த போன உயிர் திரும்பி வருமா? இந்த உயிருக்கு விலை மதிப்பு இவ்வளோதானா? ஒரு கூத்தாடியை பார்க்குறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை உயிரை போக்கிக்கணுமா?
எலெக்ஷன் வர்றதுக்கு இன்னும் 6 மாதம் இருக்குது, 8 மாதம் இருக்குதுங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுடைய மாசை காமிச்சு உங்களுடைய ஊரில் போய் என்னென்னாலும் பண்ணிக்கிங்க. குறிப்பிட்ட டயத்துக்கு வாங்க. உங்கள் அதாவது சினிமா கவர்ச்சி இந்த தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. இதே மலையாளத்தில் கேரளாவில் போனால் செருப்பை கட்டிட்டு அடிப்பானுங்க. அவனை வந்து அங்கே மம்முட்டி மோகன்லால்லாம் வச்சு இது பண்ணுவான், சுரேஷ் கோபின்னு வச்சு கொண்டாடுவான். ஆனால் இந்த சினிமாக்காரன் எலெக்ஷனுக்கு வந்து நின்றானாக்க செருப்பை கட்டிட்டு அடிப்பான். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் என்ன படித்த மாநிலங்கிறாங்க, அதை பாருங்கள்.
30 பேர் இறந்துருக்காங்கன்னு அந்த கேள்வியாளர் கேட்கும்போது அதை கண்டுக்காமல் போகிற அந்த விஜயோடைய திமிர்த்தனத்தை பாருங்கள்.
அட நின்று ஒரு பதில் சொல்லணுமா இல்லையா? இல்லைப்பா இந்த மாதிரி சாரி, நான் இது எதிர்பாராமல் நடந்து போச்சு, நான் மனசு வருத்தப்படுறேன், இறந்து போன அந்த குடும்பங்களுக்கு நான் வந்து என்னுடைய வருத்தங்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னாவது ஒரு 4 வார்த்தையாக சொல்லிட்டு போயிருக்கணுமா இல்லையா? அங்கே அந்த மருத்துவமனையில் வந்து பார்க்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு திமுக போய் குறை சொல்கிறீங்க. திமுக ஆளுங்கட்சி வந்து எப்படியா இருந்தாலும் எதிர்கட்சிகளை ஒடுக்கிறது தான் அவங்க பார்ப்பாங்க. அவர்களுடைய பணியை அவர்கள் செய்கிறாங்க. நீ வந்து உன்னுடைய கட்சி தொண்டர்களை வச்சு தான் நீ வந்து கூட்டத்தை மெயின்டைன் பண்ண முடிஞ்சு ஒன்று ஒன்றுக்கும் அரசை வந்து நீ எப்படி எதிர்பார்க்கலாம்? அரசு வந்து இதுதான் உனக்கு வேலையா? அரசோட வேலையா? நீ போய் ஊர் ஊராக போய் ஒரு மீட்டிங் போட்டுக்கிட்டு இருப்ப, உனக்கு பாதுகாப்பு கொடுத்து உன்னுடைய மக்களை பாதுகாப்பு கொடுத்து அதை கொண்டு போய் ஒழுங்காக அவங்கள வீடு கொண்டு போய் சேர்க்கறது ஒரு அரசுடைய கடமையா? அது அது உன்னுடைய கடமை தான். நீ தானே மீட்டிங் கொண்டு வர, நீ தான் மீட்டிங் ஆட்களை அதாவது கூட்டுற. நீனு அந்த கூட்டக்கூடிய ஆட்களை ஒழுங்கான வழியில் நீ வந்து கரெக்டான டயத்துக்கு வந்திருந்தனாக்க அவ்வளோ கூட்டம் வந்து சேர்ந்துருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது அவங்க வந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. காலையிலேருந்து அவங்க வெயிட் பண்ணி இருந்துக்கிட்டு சாப்பிடாம தண்ணி இல்லாமல் ஒரு கழிவறை வசதி இல்லாமல் ஒரு பெரும் கூட்டங்கள் இருந்தாக்க முதல்ல கழிவறை வசதி இருக்கணும், தண்ணி வசதி இருக்கணும், தண்ணீர் பந்தல் ஏற்படுத்தி கொடுக்கணும். ஒரு படத்துக்கு 200 கோடி 300 கோடின்னு வாங்கி கள்ள பணத்தை வச்சு சேர்த்து வச்சுருக்க இந்த விஜய் அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டுல நீ வந்து மீட்டிங்கை போடணும். இது நம்ம அது அரசாங்கத்துடைய வேலையாது. நீ வந்து மீட்டிங் போடுவ, லட்சக்கணக்கான மக்கள் உன்னை ஒரு சினிமா கூத்தாடியை பார்க்குறதுக்காக வருவாங்க. அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்து செய்ய வேண்டியது ஒரு அரசு கடமைன்ட்டு அரசு மேலே நீ குறை சொல்லுவ. நீ இல்லப்பா அது வந்து பிளான் பண்ணணும். உன்னுடைய பணத்தை செலவு பண்ணி உன்னுடைய கட்சி தொண்டர்களை இளைஞர் படையை உருவாக்கி அவர்களை வந்து ஒழுங்கான அதாவது மார்ச்சிங் பண்ண வச்சு அந்த மக்களை எங்கே வந்து கூட்டணும், எத்தனை பேர் விடணும், அதெல்லாம் நீல கண்ட்ரோல் பண்ணணும். ஒன்று ஒன்று அரசுக்கு உன்னோட கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறது தான் அரசுடைய வேலை கிடையாது. நீ தான் அதை வந்து இப்போ சரி பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி 36 பேர் உயிரை வந்து மாச்சு நீ என்ன சாதிக்க போகிற? நீ நாளைக்கே இருந்தாக்க ஓடி போயிடுவ. இன்னொரு படம் இங்கே ஒரு எலெக்ஷனில் தோற்று போயிட்டாக்க அடுத்த படம் என்னங்கவான்னு சொல்லிட்டு அங்கே ஓடி போயிடுவேன். அதுலேயும் உன்னுடைய கட்சி இது அந்த விசிறடித்தான் குஞ்சுகள் அவன் வந்து ஓசூரில் வந்து இங்கே வந்து இப்போ ஃபேக்ட்ரி திறக்காமல் ஓசூரில் போய் திறக்கிறான்னு சொல்கிறான் அவன் அந்த கிறுக்கன். ஓசூர் வந்து எங்கே இருக்குது? அமெரிக்காவிலையா இருக்குது? அதுவும் தமிழ்நாட்டில் தானே இருக்குது. ஓசூர் எந்த மாநிலத்தில் இருக்குது? தமிழ்நாட்டில் இருக்குதா, இல்லை ஆந்திராவில் இருக்குதா, இல்லை கர்நாடகாவில் இருக்குதா? அது கூட தெரியாமல் ஒரு தற்கூரிகளை உன்னுடைய கட்சியில் வச்சுருக்கிறியப்பா.
ஒரு வந்து முதலீட்டுன்னு இழுக்கிறாங்க. முதலீடு என்ன பண்றீங்க? 12,000 கோடிக்கு முதலீடு ஒசூர்ல போய் வைக்கிறாரு. இங்க தமிழ்நாட்டுல ஒசூர்ல வைக்கிறாரு. 49,000 பேத்துக்கு வேலைங்கிறாரு. தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன 49,000 பேர் வேலை தந்துருவீங்களா?
அசம்பாவிதங்கள் நடந்தால் அதற்கு கட்சி, எந்த கட்சி கூட்டத்தை கூட்டுதோ அவர்கள் தான் பொறுப்புன்னு ஒரு சட்டத்தை போடணும். அரசாங்கம் அதுக்கு வந்து சம்பந்தமே படக்கூடாது. ரெண்டாவது, இவர்களை வந்து இனிமேலாவது இந்த கூத்தாடிகளை பார்க்குறதுக்கு பிள்ளைகளை அழைச்சிட்டு வராதிங்க, பெண்களை அழைச்சிட்டு வராதிங்க, வயதானவர்களை அழைச்சிட்டு வராதிங்க. வந்தான்னா அவன் பாட்டு அவன் கத்திட்டு அவன் பாட்டு போகிறான்னு சொல்லிவிட்டு நீங்கள் டிவியில் உட்காந்து பாருங்கள், ரிலே பண்ணுங்கள். எவ்வளோ வசதிகள் இப்போ வந்துருச்சு, விஞ்ஞானம் எவ்வளோ வளர்ந்துருச்சு. நீங்கள் போய் அந்த போய் ஸ்டேஜில் போய் அவனை நேரில் பார்த்து தான் ஒன்றும் அவன் அந்த கூத்தாடிகளை பார்த்து உங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் விளைய போகிறதில்ல. அதனால் தயவு செஞ்சு உங்களுடைய உயிர் முக்கியம். உயிரை இனிமேலாவது வரக்கூடிய நாட்கள்லையாவது இந்த மாதிரி கூட்டங்கள் கூடும்போது ரொம்ப கவனமாக இருந்துங்க. அதுதான் ரொம்ப முக்கியம்.